திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் இரண்டு கட்சிகளுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த ஒன்றிய அரசு தொடர்ந்து மாநில உரிமைகளை சரியாக பங்கிடாமல் நிதி ஒது நிதி பங்கீட்டை வழங்காமல் வஞ்சித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல மத்திய அரசினுடைய திட்டங்கள் மாநில அரசின் மீது திணிக்கப்படுகிறது, ஆனால் சரியான நிதிகள் ஒதுக்கப்படுவதில்லை. இதனால ஒரு வளர்ந்து வரக்கூடிய வளர்ந்த மாநிலத்திற்கு நிறைய இடர்பாடுகள் இருக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி பணிகள்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழ் நாடு மட்டுமல்ல, இருக்கிற அனைத்து மாநிலங்களையும் ஒரு தாயை போல பார்வையோட தான் முதலமைச்சர் இன்னைக்கு சந்திச்சிருக்காங்க. அதைத்தான் பிரதமரும் ஒரு முதலமைச்சராக அவரை வரவேற்றிருக்காரு, அவரை பார்த்திருக்கார், அவருடைய கோரிக்கைகளை ஏற்றிருக்கார். இது மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடி பல முறை அழைத்த போதும் கூட கேலோ இந்தியாவுக்கு அழைச்சாங்க. எவ்வளவோ கடுமையாக கோ பேக் மோடின்னு சொன்ன கூட சொல்லியும் கூட அழைத்த பொழுது வந்து நின்றார். இன்னைக்கு போய் சந்திக்கிற முதலமைச்சர் ஈனுலை திட்டத்துக்கு தூக்க வர்றப்போ முதலமைச்சர் போய் நிற்கலை. பல்வேறு திட்டங்களுக்கு தூத்துக்குடியில் கூட பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் வந்த பொழுது முதலமைச்சர் போய் நிற்கலை. ஆனால் ஒவ்வொரு முறையும் என்னைக்கெல்லாம் நிதி தேவைப்படுகிறதோ அப்பொழுது மட்டும் சென்று சந்திப்பது, நிதி கேட்பதில் மட்டும் தெளிவாக இருக்காங்க. நிதி கொடுக்காம இல்லை, எங்கள்
யார் சார்
யார் லட்சுக்கா கேக்குறாங்க?
நிதியமைச்சர் தெளிவாக சொன்னாங்க, பத்து லட்சம் கோடிக்கு மேல்.
கொடுத்த காசு திருப்பி கேக்குறாங்க.
பேச விடுங்க சார், நான் இங்கே பேசுகிறப்ப நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்டு தான் இருக்கேன். நான் நான் பேச விடுங்க, நான் இல்லை நான் பேசுகிறேன்.
சரி பேசுங்க.
பத்து லட்சம் கோடிக்கு மேல் நிதி கொடுத்துருக்குது. இப்பொழுது நிதின் கட்கரி கூட திட்டத்தை தூக்கி தூக்கி வைக்க வந்தாங்க. இப்போ தூத்துக்குடியில் துறைமுகம் மிகப்பெரிய வளர்ச்சி பெறக்கூடிய விஷயம். அவங்க சொல்கிற ஒரே குற்றச்சாட்டு, தமிழக அரசு வளர்ச்சி திட்டத்தில் கவனம் கவனம் செலுத்துவதில்லை, வாக்கு வங்கி அரசியலில் கவனம் செலுத்துகிறது.
ஆ
மத்திய அரசு ஏதாவது பணம் கொடுத்தா அந்த பணத்தை வாங்கி எப்படி தங்கள் வாக்கு வங்கிக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது என்பதில் தெளிவாக இருக்காங்களே ஒழிய தமிழ்நாட்டின்
ஓஹோ,
ஒரு உதாரணம் சார்.
வளர்ச்சிக்கு மாற்றிக்கொள்வதில் அவங்க தெளிவாக இல்லை, தயாராக இல்லை. நிதி மட்டும் வேணும், எங்களுக்கு நிதி வேணும், ஆனால் வந்து மத்திய அரசு எதையும் எங்களை கேட்கக்கூடாது, நாங்கள் எந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் ஏற்றுக்கணும். இப்போ பாருங்க, அவங்க த புதிய தேசிய கல்விக் கொள்கை இப்போ ஒரு இரண்டு நாளுக்கு முன்பாக, ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு செய்தி, கடந்த பதிமூணு ஒம்போதில் சென்னை மாநகராட்சியில் நானூற்றி இருபது பள்ளிகள் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. அவங்க பிரான்சைஸ் ஆஃப் மெட்ராஸ் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம், பிரெஞ்சு சொல்லித்தரதுக்காக ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே நீங்க வந்து இருமொழி கொள்கைங்கிறீங்க. பிரெஞ்சு சொல்லித்தரதுக்கு எதுக்கு நீங்க சென்னை நகராட்சிக்கு நீங்க ஒப்பந்தம், பள்ளிகளுக்கு ஒப்பந்தம் போடணும்? ஏன் சொல்லித்தரணும்? உங்களுக்கு இந்தியை ஏத்துக்க மாட்டீங்க, ஆனா பிரெஞ்சு ஏத்துக்குவீங்க. ஆக என்ன நோக்கம்? புதிய தேசிய கல்விக் கொள்கையில இந்தியை நீங்க வேணுமென்றால் விருப்பப்பட்டு படிக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்தி எழுதுவதில்லை, பத்திரிகை பாடத்திட்டத்தில் எழுதுறதில்லை, பரீட்சை எழுதுறதில்லை, நான்காம் இடத்துல இருக்கு தமிழ் தமிழகம். அந்த அளவுக்கு மக்கள் விரும்பி இந்தியை படிக்கிறாங்க. அது இன்னைக்கு தேவையான ஒரு மொழியா மக்கள் கருதுறாங்க. ஆனா பணம் உள்ளவங்க ஹிந்தி படிக்க முடியும், ஏழை மாணவர்கள் படிக்க முடியுமா? ஆனா ஏழை மாணவர்கள் படிக்கின்ற அந்த ஹிந்தியை கெடுக்கிறது தமிழக அரசு. அதை அதுக்கு வந்து கேட்டா கொள்கை என்ன கொள்கை?
சரி, இந்தியை படிப்பதால் மட்டும் இங்க கல்வியின் தரம் என்ன சார் உயர்ந்துற போகுது?
இந்திய மொழியை மாணவர்கள் படித்து பயன்பெறுவதில் என்ன சிக்கல் இருக்கிறது
புதிய இந்த கல்விக் கொள்கையில சொல்லப்பட்ட நிறைய அம்சங்களை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். இருமொழி கொள்கைக்கு தான் மும்மொழி கொள்கை திணிக்கப்படாதுன்னு திட்டத்துல சொல்றீங்க.
சார்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு இந்திக்காரங்க இல்ல இல்ல இன்னைக்கு இந்தி மக்களுடைய ஆதிக்கம் இருக்கு இன்னைக்கு.
புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல அதை மாற்றல, அதை மாற்றி ஒப்பந்தத்தை கொடுங்க கையெழுத்திடுவோன்றாங்க.
இல்ல இல்ல
கையெழுத்திடவில்லை என்பதற்காக நிதியை ஒதுக்காமல் இருப்பது அப்படிங்கிறது
இல்லைங்க, முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் ஒப்பந்தம் இல்ல இல்ல
ரைட் டு எஜுகேஷனுக்கு எதிரானது, மாநில உரிமைகளுக்கு எதிரானது.
முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் ஒப்பந்தமிட்ட முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் கையெழுத்திட்ட புதிய கல்விக் கொள்கையில ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க நீங்க நடத்துற திமுக நடத்துற பள்ளிகள்ல எழுபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள்ல திமுக தலைவர்கள் நடத்துற பள்ளிகள்ல இந்தி சிபிஎஸ் சிலபஸ் இருக்குது. ஏன்னா நீங்க அது இல்லைன்னு சொன்னா குழந்தைங்க படிக்க வரமாட்டாங்க. ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கணும்னா ஹிந்தி வேண்டாங்கிறீங்க.
சரி, நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன் சார், ஒரு விஷயத்தை கேட்கிறேன்.
அப்ப இந்தி அறிவு பெற்றுவிடக்கூடாது.
நீங்க புதிய கல்விக் கொள்கையை கொண்டுட்டு வந்து இந்தியையும் படிக்க வேண்டும் என்பதுல இவ்வளவு தீர்க்கமா சொல்றீங்க.
மோடிஜி மோடிஜி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் புடிச்சிடுறேன். இல்ல இல்ல மோடிஜி அவர்கள் பேசுவது தமிழ் மக்களுக்கு இந்தி புரிந்துவிடக்கூடாது.
அந்த இந்தி இல்லாமலேயே ஜிஇஆர் ரேட்ல தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்குல்ல, என்ன குறைஞ்சு போச்சு இங்க இருக்கக்கூடிய கல்வியின் தரத்துல? நீங்க எதுக்கு திணிக்கிறீங்க? இந்தி இருந்தால்தான் நிதி என்பது ஒரு திணிப்பு,
அதுக்கு என்ன திமுக காரணம்னு சொல்றீங்களா? நான் சொல்ற ஒரே விஷயம், முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்துல தமிழக அரசு அடம்பிடிப்பது ஏன்னு கேட்கிறேன் நான். இங்க இருக்கிற மக்கள் விரும்புகிறார்கள், மாணவர்கள் விரும்பி படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அது மாநில உரிமை.
நீங்க ஏன் தடுக்கிறீங்க அதை? நீங்க நடத்துற பள்ளிகள்ல, திமுக நடத்துற பள்ளிகள்ல, உங்க உங்க அமைச்சர் நடத்துற பள்ளிகள்ல போய் பாருங்க, இந்தி வச்சிருக்காங்க, இந்தி சொல்லித்தராங்க. அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் ஏன் படிக்க நீங்க வாய்ப்பு தர மாட்டேங்கிறீங்க?
ஒரே ஒரு கேள்வி,
ஏன் இந்தி மீது வெறுப்பு திணிக்கிறீங்க?
ஒரே கேள்வி, ஒரே ஒரு கேள்வி சார்,
இன்னைக்கு நான் இன்னைக்கு என்னோட தோட்டத்துல, என்னுடைய அலுவலகத்துல இந்தி பேசுறவங்க இல்லாம தொழில் செய்ய முடியாது.
ஒரு கேள்வி, திரு கனகராஜ் ஒரு கேள்வி கேட்க விரும்புறார் சார்.
அப்ப ஏன் நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க? அதான் கேட்கிறேன் நானு. ஆக உங்க வரட்டு கொள்கை, வரட்டு பிடிவாதம், ஏற்றுக்கொள்ள முடியாத வெற்று திராவிட
ஒரு டூ செகண்ட்ஸ் திரு கனகராஜ்.
ஒரு
மாடல் அரசியல் இது தமிழ்நாட்டை கெடுத்துக் கொண்டிருக்கிறது.
ஒரு ஒரே கேள்வி.
உங்களுக்கு நிதி வேணும்னா போய் என்ன வேணா பண்ணுவீங்க, என்ன வேணா கேட்பீங்க.
இந்தியாவில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கணுமா வேண்டாமா? எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, நீங்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டேன்னு கேட்குறீங்கல்ல?
சார், இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்துக்கு மேல அறு இல்ல இல்ல அண்ணனோட அண்ணன் அவர் கேட்கிற கேள்வி பதில் சொல்றேன்.
எல்லாரும் ஐம்பது பர்சன்ட்டுக்குள்ளே இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும் அறுபத்தொம்போது சதவீதம் இருக்கிறத ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா?
தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு.
ஒரு வார்த்தையில் பதில் சொல்லுங்க.
ஜாதி வேரி கணக்கெடுப்ப நீங்களே எடுக்கலான்னு உயர் உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்குது.
இல்லை இல்லை,
தமிழக முதல்வர்
நீங்க வேணான்னு
அறுபத்தொம்போது
ஏன் திரும்ப
சொன்னீங்களே,
சதவீதத்தை ஏற்கிறீர்களா மறுக்கிறீர்களா?
திரும்ப ஜாதி வாரி கணக்கெடுங்க மத்திய அரசு கேட்டிருக்காரு. நீங்க சோசியோ எக்கனாமிக் ரேஷியோ எடுங்க, எடுத்து ரிசல்ட் எடுத்து கொடுங்க. எந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது நீங்க கணக்கெடுத்து கொடுங்க.
ஆனா மோடி எடுக்க கூடாதுங்கிறாரே சார் உச்சநீதிமன்றத்துல.
அதையும் தூக்கி மத்திய அரசு மேல போடுறீங்க.
திரு
எதை கேட்டாலும் மீனவர்
ஆனா
ஸ்ரீனிவாசன் குறுக்கிட விரும்புறாரு.
பிரச்சனை கேட்டா மத்திய அரசு. மாநில அரசுடைய பணிதான் என்ன?
திரு நாகராஜ், திரு ஸ்ரீனிவாசன் பார்வையும் கேட்போம் சார்.
பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியில ஒன்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி உங்களுக்கு வருது.
சிறிய குறுக்கீட்டுக்கு அனுமதிக்கிறேன்.
இந்த ஒன்பது பர்சன்ட் ஜிஎஸ்டியில தான் மத்திய அரசு பல வேலைகளை செய்து அது அதை ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் மத்திய அரசின் மீது வெறுப்பு அரசியலை திணிப்பது ஏன் அப்படிங்கிறத என் கேள்வி.
அண்ணா அண்ணா சிறிய குறுக்கீடு தான் அண்ணா. அண்ணா
ஏன்னு கேட்போம். திரு ஸ்ரீனிவாசன், ஏன் மத்திய அரசின் மீது தொடர்ந்து மாநில கட்சிகள் வெறுப்பு அரசியலை திணிக்கிறாங்கன்றாரு? சிறிய குறுக்கீடு.
இல்லை இல்லை, அதாவது நாகராஜன் சார் சொன்னார்ல, திமுக கட்சிக்காரங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இந்தி படிக்கிற மாணவர்கள் இருக்கிறாங்க, அதனால அவங்க மட்டுமே தமிழ்நாடு இல்லை. தமிழ்நாடுங்கிறது தமிழ்நாடு அரசுல ஏன் வந்து இந்தியை சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு தயக்கம்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா?
ம்
அதற்கு காரணம் தமிழ்நாடு பெரியார் அண்ணா வகுத்த அந்த கொள்கை ரீதியான மண் இது. அதனால மாநில உரிமைக்கு தகுந்தபடி இந்தின்றது வந்து நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்.
என்ன கொள்கை சார்? என்ன கொள்கை? நாட்டு மக்களுக்கு பயன்படாத கொள்கை என்ன கொள்கைன்னு கேட்கிறேன் நான்.
தமிழ்நாட்டில் இந்தி இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டில் இந்தி படிச்சாதான் மத்திய அரசு நிதி ஒதுக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
இன்னைக்கு ஹிந்தி இல்லாம தமிழ்நாட்டுல நீங்க வேலை வாங்க முடியாது சார். பால் கறக்கறதுக்கு பால்கார ஹிந்திக்காரன் தான் வரான். என்ன பேசுறீங்க?
இல்லை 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 தமிழ் சார் சார் நீங்கள் தமிழ்நாட்டில் இந்தி படித்தாதான் மா
மக்களுக்கு பயன்படாத மொழி எதற்குன்னு கேட்கிறேன் நான்
உங்ககிட்ட கூலி வாங்குறவன்ட்ட உங்க லாங்குவேஜ் அவன் படிச்சுக்கிட்டுங்க.
உரிமை மாநில உரிமை நிதி தருவீங்கன்னு சொல்ல வர்றீங்களா? நீங்கள் நிதி பகிர்வு அப்பதான் சொல்ல வர்றீங்களா நீங்கள்? ஆ இல்லை, இது இது என்னங்க இது?
சார். சார், இந்தி இங்கிருந்து இங்கிருந்து வட இந்தியாவுக்கு போற நம்முடைய மாணவர்கள், நம்முடைய தொழிலதிபர்கள் ஹிந்தி பேசுறதுல ஹிந்தி தெரிஞ்சுக்கல என்ன தவறுன்னு கேட்கிறேன்.
அதாவது ஒரு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய உரிமையை காலி பண்றீங்க. ஏன் சார் போகணும் சார்? அங்கிருந்து பிழைக்க வர்ற இந்திக்காரரை தமிழ் படிக்க சொல்லுங்க சார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்க வந்து செய்யறப்போ நாம ஏன் ஹிந்தி படிச்சு அங்க போக கூடாது?
அங்கிருந்து இங்க வந்து பிழைக்க வர்ற இந்தி இந்திக்காரங்களை தமிழ் கத்துக்க சொல்லுங்க.
ஏன் நம்ம தொழிலை வளர்க்க கூடாது? என்ன பிரச்சனை அதுல? சார், தயவு செய்து நீங்க பொழைக்க
இல்ல நான் இல்ல நான் என்ன
உத்தரப்பிரதேசத்துல மூணாவது மொழி எது சார்?
வர்றதுல விடுங்க.
கேட்கிறேன், அங்கிருந்து இங்க பிழைக்க வர்ற இந்திக்காரங்களை தமிழ் பேச சொல்லுங்க, அதுல உங்களுக்கு என்ன தயக்கம்னு கேட்கிறேன்.
ஒரு ஒரு மொழி உனக்கு ஒரு மொழி எனக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கிறது, ஒரு ஒரு மொழி எனக்கு வருமானத்தை கொடுக்கிறது, நான் ஏன் படிச்சுக்க கூடாது?
பிரதமர் இல்ல பிரதமர் பிரதமர் இருங்க
நீங்க ஏன் அதை தடை செய்யறீங்க?
இருங்க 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 சார்.
நீங்க ஏன் ஹிந்தி மீது வெறுப்பு திணிக்கிறீங்க?
அண்ணே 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 பிரதமர்
பிரெஞ்சு படிக்கலாம், சமஸ்கிருதம் நீங்க
உத்தரப்பிரதேசத்துல மூணாவது மொழி எது சார்?
இருங்கண்ணே அண்ணே பிரதமர் வந்து நொடிக்கு நொடி திருவள்ளுவரை பேசுறீங்கல்ல, பாஜகவை பொறுத்தவரையும் பிரதமரை பொறுத்தவரையும்
வேண்டாங்கிறீங்க, பிரெஞ்சு படிக்கலாம்னு சொல்றீங்க, உருது படிக்கலாம்னு சொல்றீங்க, ஹிந்தி ஏன் தடுக்கிறீங்க?
அதானே
பயனுள்ள ஒரு ஒரு
நொடிக்கு நொடி
பிரதமர் எங்க
மொழியை ஏன்
திருவள்ளுவர் புகழ
போனாலும்
தடுக்கிறீங்கிறது தான்
உலகமெல்லாம் பேசுறீங்கல்ல.
தமிழ்ன்றாரு, திருவள்ளுவர்ன்றாரு, ஆனா வந்து இந்தியத்தான் படிக்கணும்ன்றீங்க,
தமிழ் பேசுறாரு, திருவள்ளுவரை சொல்றாருல்ல, பாரதியாரை சொல்றாருல்ல.
உலகின் பழமையான மொழின்றீங்க, இந்தி
அப்ப தமிழ்நாட்டுல வந்து நீங்க
நான் பாருங்க
ஏன் படிக்கலன்றீங்க?
இந்திய படிக்க சொல்றது என்ன வகையில நியாயம்?
சொல்லுங்க நாகராஜ்.
ஏங்க தமிழ்நாட்டுல வந்து நீங்க இந்தி பிழைக்கிற ஆட்கள் வந்து தமிழ் பேச சொல்லுங்க.
அபிநயா, நான் சொல்றது ஏன் படிக்கலன்னு கேட்கல நானு. நான் கே இல்ல அபிநயா நான் சொல்றேன், அபிநயா என்ன
சரி சரி ஸ்ரீனிவாஸ், நீங்க
டெல்லியில டெல்லியில
பேச
உங்களுடைய கேள்வி வச்சுட்டீங்க, நாகராஜ் பதில் சொல்லட்டும்.
நடந்தாலும் குஜராத்ல நடந்தாலும் பிரதமர் போய் திருக்குறள் பேசுறாரு.
அபிநயா அருவி நான் பேசுறேன்.
சரி ஆ சொல்லுங்க நாகராஜ், சொல்லுங்க.
அபிநயா, நாங்க இந்திய படிக்கணும்னு கட்டாயப்படுத்தல. ஆனா படிக்கிறவங்களை ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க?
ஆ
படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க.
கட்டாயம் தான் படுத்துறீங்க.
மூன்று மொழி கொள்கையில விரும்புறவங்க அவங்க
மும்மொழி ஒப்பந்தத்துல
ஒரே ஒரு நிமிஷம்,
படிக்கலாம், தமிழும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம்.
கையெழுத்து போடுங்க, அப்பதான் நிதி கொடுப்பேன்னு சொல்றீங்க.
நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, விரும்புறவங்க படிச்சுட்டு போறாங்க.
ஒரே ஒரு நிமிஷம் சார். சார் சார் தமிழ் ஒரே ஒரு நிமிஷம் சார்.
ஏன் நீங்க தடுக்கிறீங்கிறதா என் கேள்வி.
தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்தி கற்றுக்கணும்னு நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், நான் மறுக்கலை. தமிழ்நாட்டில் இருக்க கேந்திரிய வித்யாலயாவில் ஏன் தமிழ் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றீங்க? மும்மொழி கொள்கையை பற்றி இவ்வளவு பேசுகிறீங்கல்ல, உத்தரப்பிரதேசத்தில் என்ன மும்மொழி கொள்கை? தமிழ்நாட்டில் ஏன் கேந்திர வித்யாலயாவில் தமிழ் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திர வித்யாலயாவில் அதுக்கு ஒரு நல்ல காரணம் சொல்லுங்கள் சார்.
சார், புதிய கல்வி கொள்கையில நீங்க அடாப்ட் பண்றப்ப நான் சொல்றேன் அதுக்கு பதில்.
இல்லை இல்லை அதை விடுங்க, அதை விடுங்க.
புதிய கொள்கை கொள்கையை நீங்க அடாப்ட் பண்றப்போ இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
இப்போ நீங்கள் கேந்திரிய வித்யாலயாவில் சொல்லுங்க.
நீங்க புதிய கல்வி கொள்கையை அடாப்ட் பண்றதை பத்தி நான் பேசுறேன். விருப்பப்பட்டு நீங்க எடுக்கிற அந்த புதிய கல்விக் கொள்கையில உங்களுடைய விருப்ப பாடமாக மூன்று கொள்கைகள்ல உங்களுடைய தாய்மொழியை எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் ஏன் நீங்க தடுக்கிறீங்க தான் என்னோட கேள்வி. நீங்க ஏன் சொல்லி தரீங்க?
இல்லை, கேந்திரிய வித்யாலயாவில் ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அதை ஏன் மறுக்கிறீங்கிறது என் கேள்வி.
கேந்திர வித்யாலயில போய் சேர்றாங்க, விருப்பப்பட்டு சேர்றாங்க, வட இந்தியாவில வந்து சேர்றாங்க. நான் சொல்றது வட இந்தியாவுடைய அதிகாரிகள் வந்து சேர்றாங்க.
உங்கள் நோக்கத்தை நான் சந்தேகிக்கிறேன்.
இப்ப நவோதயா பள்ளிகள் இருக்குது, நவோதயா பள்ளிகள் இருக்குது. நீங்க ஒரு மாணவனுக்கு எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அரசு தருகிறது, மத்திய அரசு தருகிறது. ஒரு பள்ளி கூட கிடையாது. நீங்க ஆட்சி கூட கம்யூனிஸ்ட் நடத்துற ஆட்சி நடத்துற கேரளாவுல ஏகப்பட்ட பள்ளிகள் நவோதய பள்ளிகள் இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு பள்ளிகள் கிடையாது. ஒரு மாணவனுக்கு எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாயை மத்திய அரசு தருகிறது.
அதனால என்ன
அதை நீங்க ஏற்றுக்கொள்ளல. அங்க நீங்க தமிழை படிக்கலாம். ஆனா நீங்க உங்களுடைய வரட்டு கொள்கையால, அண்ணா வழியில் பெரியார் வழியில் சொல்ற வீண் அந்த கொள்கையினால என்ன பயன் மாணவர்களுக்குன்னு நான் கேட்கிறேன்.
சார், கேந்திரிய வித்யாலயால ஏன் தமிழ் சொல்லித்தர மாட்டேன்றாங்க
இது என்னன்னா, உங்களுக்கு நீங்க ஒரு கொள்கையை வச்சுக்கிடுவீங்க, திராவிட நாடுங்கிற ஒரு கொள்கையை வச்சுக்குவீங்க.
சார்? கோயமுத்தூர்ல கேந்திரிய வித்யாலயா இருக்கா சார்? சார் அதெல்லாம் விட சொல்லுவோம் சார்.
நீட்டு ஒரே கையெழுத்துல நீட் நீக்கிறேன்னு சொன்னீங்க, செஞ்சீங்களா சார்? ஒரே கையெழுத்துல நீட்டு, கல்வி கடன் ரத்து செஞ்சீங்களா? எத்தனை வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க? நீட் ரகசியம் தெரியும் சொன்னார்
சரி சார்,
சார், நீட்டு வேணுமா வேணாமா?
Udhayanidhi Stalin, இது வரைக்கும் நீக்கினாரா?
போ நீட்டு வேணுமா வேணாமா சார்?
கல்வி கடன் ரத்துன்னு சொன்னார், செஞ்சாரா?
நீட்டு நீட்டு மேல உட்கார்ந்து இருக்கிறது உங்க அரசு.
ஆண்டுக்கு பதிமூணு லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பீங்களே, கொடுத்தீங்களா? நகை தள்ளுபடி கடன் செஞ்சீங்களா?
கொஞ்சம் கூட மாநில அரசுகளை மதிக்காம, சட்டமன்றத்தை மதிக்காம நீட்டு மேல உட்கார்ந்து இருக்கிறது உங்க அரசு.
சிலிண்டருக்கு மானியம் கொடுத்தீங்களா, கொடுத்தீங்களா? கொடுக்கல
குஜராத்ல இருக்கும்போது சொன்னீங்களே, இது வந்து ராஜ்பவனா congress பவனான்னு கேட்டீங்கல்ல. இப்ப நீங்க என்ன பவன் நடத்திட்டு இருக்கீங்க? ராஜ்பவனுக்கு பதிலா bjp பவன் தான் நடத்திட்டு இருக்கீங்க.
சார். தர்மபுரியில அபிநயா, தர்மபுரியில ஒரே குடும்பத்தை சேர்ந்த விவசாய கூலி தொழிலாளி வீட்டுல மூணு பேர் டாக்டர் கிடைச்சிருக்கு இப்ப நீட்னால. மூணு பேர். நான் வேணா உங்களுக்கு பேரை பட்டியிடுறேன்.
நீட்டுனாலதான் கிடையாதுங்க அது.
இது வரைக்கும் அது சரித்திரத்தில் இல்லாத நிகழ்வாக மூன்று பேருக்கு மூன்று பேருக்கு ஒரே ஃபேமிலியில தர்மபுரியில கிடைச்சிருக்கு, நீட் கிடைச்சிருக்கு.
சார் முன்னூறு பேர் இருந்த வந்த இடத்துல மூணு பேரை சொல்லிட்டு இருக்கிறாரு. முன்னூறு பேர் கிடைச்சிக்கிட்டு இருந்த இடத்துல மூணு பேருக்கு வந்துருச்சு அப்படிங்கிற எக்ஸப்ஷன்ஸை வந்து எக்ஸாம்பிள்ஸா காட்டிட்டு இருக்கிறாரு.
அது எப்படி சாத்தியம்? நீட்னால சாத்தியம். ஆக ஏழை மாணவர்கள் நீட் படிக்க கூடாது, நீட்ல படிச்ச மருத்துவர் ஆயிருவாங்க.
சார் அந்த நீட் எக்ஸாமின் மேலேயே எவ்வளவு பெரிய
நீங்கள் திமுக நடத்துகின்ற மருத்துவ கல்லூரியில வாய்ப்பு கிடைக்கணும்.
குளறுபடிகள்லாம் நடந்துச்சு, அதையே வந்து தெளிவுபடுத்த வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்குது.
பாருங்க, குளறுபடி எதுல இல்ல.
இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் மெட்ரோவுக்கு ஏன் ஒரு ரூபாயை கூட தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்கல
ஒரு மாநில அரசு செய்கின்ற தவறுல உரிய சட்டம் நடவடிக்கை எடுக்கப்படும். எந்த பிளஸ் டூல பிளஸ் டூ பிளஸ் டூ தேர்வுல இது வரைக்கும் நடவடிக்கை உறுதி இல்ல. பிளஸ் டூ தேர்வுல குளறுபடி நடக்கலையா? நடக்கும், சரி செய்யணும்.
சார்? அது
சிஸ்டம் தப்பு
ப்ரூவ்
சார் ஒரு பக்கம்
நடந்தால் தண்டிக்கப்படணும்.
பண்ணுங்க சார், எந்த வருஷம் நடந்துச்சு?
நடக்குதுங்கிறதுக்காக
அதற்கு நீ ஒட்டுமொத்தமா ஒரு சிஸ்டத்தை
எந்த வருஷம் நடந்துச்சு?
பிளஸ் டூல என்ன சார்
எந்த
தப்புன்னு சொல்ல முடியாது.
நடந்தது?
வருஷம் நடந்துச்சு? என்ன போற போக்குல பிளஸ் டூ தேர்வுலன்னா நாங்க என்ன ஒன்றிய அரசு மாதிரி இன்எஃபிஷியன்ட் கவர்மெண்டா?
பாருங்க, இது வரைக்கும் பல முறை பிளஸ் டூல தேர்வுல பேப்பர் லீக் ஆயிருக்கு, பள்ளிகளை லீக் ஆயிருக்கு, பல பல விஷயங்கள் பல ஆண்டுகள் நடந்திருக்கு.
தமிழ்நாட்டுல எந்த பிளஸ் டூ தேர்வுல முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்லுங்க சார். எந்த பிளஸ் டூ தேர்வுல இயர் சொல்லுங்க, எந்த எஃப்ஐஆர் ஆயிருக்குன்னு சொல்லுங்க, என்ன போராட்டம் நீங்க பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
திமுக ஆட்சியில் நடந்திருக்கு, அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கு, நடக்காம எல்லாம் இல்ல.
நாங்க என்ன இன்எஃபிஷியன்ட்டா மோடி கவர்மெண்ட் மாதிரி?
ஏதோ எது சார் என்ன எஃபிஷியன்ட்?
சார் சொல்லுங்க சார், எந்த வருஷம் முறைகேடு நடந்துச்சு சொல்லுங்க சார்.
ஒரு லேடி லிப்ஸ்டிக் போடுற லேடியை நீங்க வேலைக்கு வச்சுக்க மாட்டேங்கிறீங்க.
பிளஸ் டூ தேர்வுல எந்த வருஷம் முறைகேடு நடந்துச்சு?
என்ன என்ன எஃபிஷியன்ட் பத்தி பேசுறீங்க?
போற போக்குல ஒரு மாநில அரசுடைய கல்வி திட்டத்தை, மாநில அரசுடைய தேர்வு முறையை வந்து கொச்சப்படுத்திட்டு போறதை அனுமதிக்க முடியாது.
ஒரு சாராயத்தை விட்டு நடத்துகின்ற அரசு உங்க கூட்டணி கட்சி தலைவர் இன்னைக்கு ஏத்துக்க மாட்டேங்கிறாரு.
இஷ்டத்துக்கு ஆதாரம் இல்லாம பேசுறதை அனுமதிக்கிறதுக்கு நான் என்ன உட்கார்ந்திருக்கேமா?
சரி
ஆதாரம் இல்லாம எல்லா ஆதாரத்தையும் நான் கொடுக்க முடியும், ஆதாரத்தோட தான் பேசிட்டு இருக்கேன்.
எந்த வருஷம் முறைகேடு நடந்துச்சு? எந்த வருஷம் முறைகேடு நடந்துச்சு? யார் முறைகேட்டில் ஈடுபட்டா?
சரி, நீட்டு ஒரே கையெழுத்துன்னு சொன்னல, ஏன் நீக்கல?
அது தொடர்பா என்ன வழக்கு பெண்டிங்கா இருக்கு சொல்லுங்க பாப்பா.
நான் கேட்கிற ஒரே கை, உங்க Udhayanidhi Stalin சொன்னாரு நீட்ட ஒரே கையெழுத்துல நீக்குவேன்னு சொன்னாரு, ஏன் நீக்கல?
நீட் சரி வாங்க, நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நீக்கிடுவோம் வாங்க.
இன்னைக்கு தருமபுரியில விவசாய கூலி மாணவன் ஒரு வீட்டுல மூணு பேருக்கு மருத்துவம் கிடைச்சிருக்கு, மூணு பேர் டாக்டர்ஸ்.
நீட்டுக்கும் உங்களுக்கு சம்பந்தம், நீட் ஒழிப்புல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா முதல்ல?
என்ன பதில் சொல்றீங்க?
அதை முதல்ல சொல்லுங்க.
ஏன் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட மாட்டேங்கிறீங்க நீட்டை பத்தி?
நீட் ஒழிப்புல உடன்பாடு இருக்கான்னு சொல்லுங்க, அப்புறம் நீட் ஒழிப்பு பத்தி பேசுவோம்.
ஆக உங்களுக்கு மாணவர்கள் தமிழ்நாடு முன்னேறக்கூடாது, உங்களுக்கு வாக்கு வங்கி எப்பவுமே தயாரா இருக்கணும், உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆள் வேணும், பிரியாணியும் பாட்டிலும் கொடுத்து நீங்கள் ஓட்டு வாங்கணும்.
ஏங்க நீட்டை பத்தி பேச, நீட்
இதுதான் உங்க அரசியல்.
அதெல்லாம் நீங்க அண்ணாமலைக்காக வீடு வீடா போய் கொடுத்தது.
ஜிஎஸ்டியில ஒன்பது பர்சன்ட் வருது தமிழ்நாட்டுக்கு, ஒன்பது பர்சன்ட் மத்திய அரசுக்கு போகுது.
குவாட்டரும் கோழி பிரியாணி நீங்க அண்ணாமலைக்காக வீடு வீடா போய் கொடுத்தது. ஏன் எங்க பேர்ல எழுதுறீங்க?
தமிழ்நாட்டில் மட்டும் வருமானம் அல்ல, நீங்க பண்ற சேல்ஸ் எல்லா மாநிலங்களிலிருந்து சேல்ஸ் பண்றீங்க, வெளிநாடுகளில் நீங்க பண்றீங்க.
சரி, நான் மற்றொரு பார்வை வாங்கிட்டு வரேன்.
இன்கம் டாக்ஸ் இங்க மட்டும் வரல, வெளியில பண்றவங்களுக்கு இன்கம் டாக்ஸ் இங்க வருது.
சரி
இது எல்லாம் கலந்த கலவைதான் பாரதம். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கங்க. பிரிவினைவாதத்தை தூண்டாதீங்க. இருபதுக்கு மேற்பட்ட
சரி, ஓகே,
என்ன
மசோதாக்களை நீங்கள்
சரி
தமிழ மத்த மாநிலங்களை சொல்லிக் கொடுங்க, தமிழ கேந்திர வித்யாலயால சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னா அது பிரிவினைவாதமா?
ஏற்றுக்கொள்ளவில்லை, அதுதான் நீங்க தமிழ்நாட்டை பின்னுக்கு கொண்டு போறீங்க. அதான் நான் ஆணித்தரமா சொல்றேன். மீனவர் பிரச்சனை, அதே மாதிரி நீங்க தமிழ் ஈழம், தமிழ் தேசியம், இதெல்லாம் உங்களுடைய அடிப்படை வாக்கு வங்கி அரசியல்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேந்திர வித்யாலயா பள்ளிகள்ல தமிழை சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னா அது பிரிவினைவாதம். நீங்க இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில சொல்லிக் கொடுங்கன்னா அது ஒருமைப்பாடா?
நீங்கள் தமிழ்நாட்டை வந்து முன்னேற விடாம பணம் வேண்டும் என்று மட்டும்
சரி
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில தமிழை சொல்லிக் கொடுன்னு சொன்னா பிரிவினைவாதமா?
கேட்பதை மட்டும் குறியா இருக்கிறீங்களா ஒழிய ஒருபோதும் நீங்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு தயாராக இல்லை. இன்னைக்கு போய் ஸ்டாலின் அவர்கள் பணம் கேட்கிறாரு, பிரதமர் தான் முடிவு பண்ணணும்னு சொல்றாரு.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பள்ளியில ஏங்க தமிழ் சொல்லிக் கொடுக்கலன்னு கேட்கிறோம்னா அது பிரிவினைவாதமா சார்?
நான் உங்களை கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி பல முறை கை நீட்டி வந்தோம், நீங்க கோ பேக் மோடின்னு சொன்னீங்க, பல நிகழ்ச்சிகளுக்கு வந்தீங்க, எப்படியெல்லாம் நீங்கள் விமர்சனம் செஞ்சீங்க பாரத பிரதமரை.
சரி, மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான் சார். நான் மற்றொரு பார்வையை வாங்கிட்டு வந்துடுறேன். சூர்யா, நான் உங்ககிட்ட வரேன். திரு Balachandran I A S.
ஆனால் தாயுள்ளத்தோடு உங்களை ஒருவரையும் வரவேற்கிறது, வரவேற்றுக் கொண்டிருக்கிறது.
Okay sir, I got your point.
இப்ப நிதின் கட்கரி வந்து சொன்னாரு,
Tamil Nadu
தாயிலன்னா அது அவருடைய கடமைங்க.
இதற்கு முன்னாடி அமைச்சர்கள் சொல்றாங்க,
வளர்ச்சிக்கு தடையாக திராவிட கட்சிகள் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஏங்க அதெல்லாம் அவருடைய கடமைங்க.
தமிழ்நாட்டிலிருந்து ஒழுங்கா நிலம் எடுத்து
ஓகே
கடமையை செஞ்சதுக்கு தாயின்னு பேர் வைப்பீங்களா?
தர்றதில்ல, தமிழ்நாடு அரசு எங்களுக்கு வேண்டிய நிலங்களை தருவதில்லை, பல ரயில்வே திட்டங்கள் இதனாலேயே தடைபட்டு
ஓகே, சரி, ஓகே.